ஆ சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ டிபின்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் தான் அது, சரிங்களா?
ஆ ஆ சரி சார்.
ஏன்னா இப்போ உங்கள் ஐடியை வந்து வேறு யாராலையும் ஓப்பன் பண்ணிடக்கூடாது, தவறுதலாக யாரும் வந்து இதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால உங்கள் ஓனரால் மட்டும்தான் இதை பண்ண முடியும்.
ஆ
அதுக்கு தான் டிபின், ஓகேவா?
ஆமாம். ஆ
சரி, இப்போ டிபின் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஐடி நம்பரை போட்டு கண்டினியூ கொடுத்த உடனே டிபின் கேட்குது, அப்படி தானே?
ஆ ஆமாம் சார்.
ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஐடிக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை ஓப்பன் பண்ணி மெசேஜுக்கு போங்க.
ம் ஆ
இருங்க, இது வந்து டிபின்னு இருக்குல்ல, ஒரு பாக்ஸ் வந்துருக்குல்ல, அதில் ஒரு நம்பர் இருக்கும் பாருங்க, டிபின் சென்ட் பண்ண.
ஆ போய் அந்த நம்பர் டீபின்னு மெசேஜ் கொடுத்துட்டேன் சார்.
இல்லை, இந்த நம்பருக்கு டிபின்னு டைப் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்துட்டேன் சார்.
நம்பர் வந்துச்சா? டிபின் வந்துதா?
ஆ வரல.
அதான் நீங்கள் தப்பாக கொடுத்துருப்பீங்க. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. முதல்ல இதில் உள்ள நம்பரை எழுதுங்க.
ஆ இந்த
ஒரு நம்பர் தப்பானாலும் எடுத்துக்காது. இதில் உள்ள நம்பர் சொல்லுங்கள் எனக்கு அப்படியே லைனா.
இந்தா சொல்கிறேன் சார். 70
ஓகே
22
ஓகே
07 55 66.
ம் ஓகே. இந்த நம்பருக்கு ஐடிக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த இடத்துல போய் மெசேஜ் டைப் பண்ணுற இடத்துக்கு போங்க.
ம் ஆ
TPIN இங்கே எப்படி டைப் பண்ணி காமிச்சிருப்பாங்க பாருங்க, அதே மாதிரி கேப்ஸ் லெட்டரில் டைப் பண்ணணும்.
ஆ பண்ணிட்டேன்.
கேபிட்டல் லெட்டரில் எல்லாம் டைப் பண்ணிட்டீங்களா?
ஆ
கூட எதுவுமே இருக்கக்கூடாது, புள்ளியோ வேற எதுவுமே இருக்கக்கூடாது. கேப்ஸில் டைப் பண்ணி சென்ட் கொடுங்க.
ம் ஆ பண்ணிட்டேன் சார்.
மெசேஜ் வரணுமே டிபின்னு.
இந்தா ஒரு நிமிஷம் சார்.
மெசேஜ் சென்ட் ஆகுதா?
இந்தா ஒரு நிமிஷம். அதில் ரெண்டு சிம்மு போட்டிருக்கனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் போல சார்.
அதான் கரெக்டாக நீங்கள் எந்த சிம் ஐடி எந்த நம்பர் ஐடிக்கு கொடுத்தீங்களோ அந்த நம்பர்ல இருந்து தான் சென்ட் பண்ணணும். இதுதான் செக்யூரிட்டி.
அந்த நம்பரில் தான் அந்த நம்பரில் தான் சார் பண்ணியிருக்கேன்.
ஆ
இந்த இப்போ திருப்பி அந்த ஆப்ஷனுக்குள்ளே போகுது.
சார்,
ஃபஸ்ட்டு பண்ண ஆப்ஷனுக்குள்ளேயே.
மெசேஜ் எதுவும் ரிட்டர்ன் வரலையா? டிபின்னு
ஆ வரலையே சார்.
ஃபார்மேட் இதுதான் சார். நீங்கள் எதுவும் தப்பாக டைப் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல. TPIN D
IN அது மட்டும் தான் போட்டேன். அது மட்டும் தான் போட்டேன். அது உடனே ஒரு மெசேஜ் வருது.
அது மாதிரி
ஆனால் அது எப்படி வருதுன்னா, ஆ வந்துருச்சு சார். இப்போ வந்துருச்சு சார்.
டிபின் வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு சார், வந்துருச்சு சார். Thank you sir.
எடுத்து டிபின்னை போடுங்க. அது Process கொடுங்க.
Ah thanks.
அங்கே அந்த பாக்ஸ் இருந்ததில்ல, அது ப்ராசஸ் கொடுக்கணும்.
ஆ சரி சார்.
ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா இங்கே டிபின் பாக்ஸ் நம்பர் போடுறதுக்கு வரும். அந்த நம்பர் எடுத்து அதில் போட்டு கண்டினியூ கொடுங்க.
ஆ சரி சார்.
ஓகேவா? போதுமா? இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணிருக்கீங்களா? இன்னும்
ஆ போதும் sir. Thank you sir, thank you sir.
இதுக்கு மேலே அடுத்த ஸ்டெப் என்னன்னு தெரியும்ல?
ஆ தெரியும் சார்.
பாஸ்வேர்டு கரெக்டாக போட்டு உள்ளே போயிட்டு கொஷின் கேட்கும், 3 கொஷின்.
ஆ
அதில் ஏதாவது நீங்கள் ஒரு கொஷினை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆன்சர் நீங்கள் கொடுத்து எந்த ஆன்சர் வேணாலும் கொடுத்து வச்சுக்கலாம்.
ஆ
அது வந்து சீக்ரெட் கொஷின்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா மறுபடியும் எப்போவாவது ஐடி யாராவது வேற யாராவது ஓப்பன் பண்ணி பிளாக் ஆயிடுச்சுன்னா திரும்ப லாகின் பண்ணும்போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பிடித்த உணவு எதுன்னு சொல்லி நீங்கள் அந்த கொஷினுக்கு ஆன்சர் கொடுத்துருந்தீங்கன்னா, உங்களுக்கு பிடித்த உணவு ஐஸ்கிரீம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஐஸ்கிரீம்னு கொடுத்தா மட்டும்தான் உள்ள பாஸ்வேர்டு போட அனுமதிக்கும்.
ஆ ஆ ஆ சரி சார், சரி சார்.
அது இது எல்லாமே செக்யூரிட்டி பர்பஸ்க்கு தான், சரிங்களா?
ஆ சரி, ஆ ஓகே சார்.
அது கரெக்டாக அது ஆன்சர் என்ன கொடுக்குறீங்கன்னா அந்த 3 கொஷினை செலக்ட் பண்ணி 3 கொஷினுக்குமான ஆன்சரை எழுதி வச்சுக்கணும்.
ஆ
என்ன கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் கொடுத்தீங்கிறதையும் அதில் வந்து ஒரு 25 கொஷின் காட்டும்.
ஆ
நீங்களா எந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சர் கொடுத்து அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ சரி சார்.
அடுத்த ஸ்டெப்பு வந்து பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண சொல்லும்.
ஆ
அதில் வந்து ஓல்டு பாஸ்வேர்டு மேலே போட்டு
ஆ சார், இப்போ உள்ளக்க போயிடுச்சு, எதுவுமே கேட்கலையே, கொஸ்டின் எதுவுமே கேட்கல.
கேட்கலையா? சரி, நெக்ஸ்ட் கொடுங்க.
இல்லை, ஆப்பில் போயிடுச்சு சார்.
லாகின் ஆயிடுச்சா?
ஆ லாகின் ஆயிடுச்சு சார்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா இல்லை ஏற்கனவே பண்ணியிருந்தீங்களா?
ஏற்கனவே வேறு ஃபோனில் பண்ணியிருந்தேன். இப்போ இதுக்கும் ஒரு புதுசாக ஒரு ஃபோன் வாங்கினேன், அதில் பண்ணேன்.
சரி, ரைட் ரைட்டு. அதுக்கு கேட்காது. நீங்கள் ஏற்கனவே பண்ணும்போதே பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அந்த இப்போ ஆன்சருக்கெல்லாம் மறந்துருந்தீங்கன்னா பின்னாடி லாகின் பண்ணுறதுக்கு அது ஒரு ஆப்ஷன்.
ஆ சரி சார்.
சரி, ஓகே, கண்டினியூ பண்ணிக்கோங்க.
Thank you sir.